மகர ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாருமே வந்து மகர ராசிக்காரங்களா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்குனே நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க. மகர ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்களாக வந்து மகர ராசிக்காரங்க இருக்காங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது நிறைய டைமில் வந்து மனதளவில் அதிகமாக வந்து அழுதிருப்பீங்க. ஊரே எதிர்த்துனாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறதே இருக்காது. போராடி வெற்றி பெறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடக்கிறதுனால வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதையெல்லாமே திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மகர ராசிக்காரங்க சிறுவயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மகர ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. மகர ராசிக்காரங்க என்றைக்குமே நீங்கள் மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துரோகம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க, நான் வந்து அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி அலையிற நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கைந்து மாதங்களுக்குள்ளேயே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலை, அது அரசாங்க வேலையோ அல்லது தனியார் வேலையோ பேங்க் எக்ஸாம்லையோ இல்லை வந்து ப்ரைவேட் ஜாபோ இல்லை ஐடி ஜாபோ எதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து நாலஞ்சு வருஷமாக அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி உங்கள் தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களிலிருந்தே பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. நீங்களும் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுவீங்க. இரவு பகல் பார்க்காம ஒர்க் பண்ணுவீங்க. நம்ம கம்பெனி அப்படின்னு சொந்த கம்பெனி நினச்சி ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கிடைச்சிருக்காது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக அந்த அங்கீகாரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது இந்த பன்னெண்டு ராசிக்குமே மிகவும் ஒரு அற்புதமான நாட்களாக அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்திருக்கு நடக்க ஆரம்பிக்குது, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நம்ம இப்போவே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இந்த சனி பெயர்ச்சி வந்தால் நம்ம இதோட கஷ்டப்பட போகிறோம், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் நீங்கள் எதுவுமே நினைக்க கிடையாது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கிரகங்களுடைய பலனும் கூடவே சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சியோட பலனும் கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் கடந்த கசப்பு வேதனை எல்லாத்தையுமே இந்த ஆண்டோட உங்களுக்கு முடிஞ்சு மீண்டும் நீங்கள் மறுஜென்மம் எடுத்து வரக்கூடிய நாட்களில் வாழ போகிறீங்க. முதலில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா அது யார் நினச்சாலுமே தடுக்க முடியாது. அதாவது முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனையை தான் ஃபஸ்ட்டு கொடுப்பார். அந்த தண்டனைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நிகழ்த்துவார். நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலேயே வந்து இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்க போகுது, தை பிறந்தா வழி பிறக்க போகுதுன்னு சொன்னீங்க, எல்லாமே சொன்னீங்க. ஆனால் வந்து ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு, எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன கஷ்டப்பட்டோமோ அதே கஷ்டம் தான் இது வரைக்கும் நான் பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் மூன்று மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரி பிப்ரவரி மார்ச் முதல் மூன்று மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் எல்லாமே உங்களுக்கு காத்திருக்குது. திருமணமாகாத மகராசி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு திருமணம் ஆக போகுது. நிறைய நபர் ஆண்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசை தாண்டி நிறைய நபர்களுக்கு இன்னுமே வந்து பெண் அமையாமல் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஏஜ் ஏஜ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பண வசதி இல்லை, வேலை இல்லை, அவங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு வீட்டில் நினைக்கிற மாதிரி வேலை வசதி எல்லாமே ஒரு குறைச்சலாகவே இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆண்கள் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல வரன் நிச்சயமாக அமையும். மறு வாழ்க்கையை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்திலேயே வந்து நீங்கள் இருக்கிறீங்க. அதாவது வந்து டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, அப்படின்னா வந்து யாராவது கணவனோ மனைவி இறந்திருந்தாலும் அடுத்து ரெண்டாவது மேரேஜ் பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி பண்ணும்போது அந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை நண்பர்கள் ஏதாவது சொல்லுவாங்களா, சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா அப்படின்னு ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது மேரேஜ் பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழணும் அப்படிங்கும்போது ஒரு துணை இல்லாமல் இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சர்வே பண்ணவே முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு துணைங்கிறது நிச்சயமாக வேண்டும். வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் நினைச்ச மாதிரியே வந்து குழந்தை பேர் பாக்கியம் விரைவில் உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா கிட்டத்தட்ட பெண்கள் சார்ந்த உடல் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப வந்து டைம் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் பா பார்க்காத டாக்டரில் போகாத ஹாஸ்பிட்டலில் தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மேரேஜ் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எல்லாமே சொல்லுவீங்க. ஆனால் விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு கல்வி பயில்வதற்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை விஷயமாக உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கல அப்படின்னு மனதெல்லாம் அதிகமாக காயப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே ஓப்பனாக யார்ட்டையுமே சொல்லாதீங்க. அது என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட மட்டும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம் பர்சனல் எதையுமே அவங்ககிட்ட மட்டும் சொல்லாதீங்க. வெளிநபர்கிட்ட எதையுமே சொல்லாதீங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்த தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இல்லை இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முதலே நீங்கள் எதிர்பார்த்த உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக தான் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் வர காரணமே பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர். உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கணவன் மனைவிக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அது மூன்றாவது நபர் உள்ளே வந்து தலையிடாமல் இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனைங்கிறது சுமூகமாக தான் முடிச்சுக்கலாம். ஆனால் அவங்க வந்து தலையிடும் போது அது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுருது. அது முடிஞ்ச அளவுக்கு தலையிடாமல் பார்த்துக்குங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். பயம் இல்லாமல் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் டென்த்தில் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நானூற்றம்பது மார்க் மேலே ஈஸியாகவே நீங்கள் எடுத்துருவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களாம் அச்சுறுத்திட்டு வந்த உடல் சார்ந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் குணமாக போகுது. நாங்களும் மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறோம், அது குறைஞ்சது ஒரு பத்தாயிரூவாய்க்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவாகிட்டு இருக்குது சாமி தான் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க. உடல் சார்ந்த பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக மகர ராசிக்காரங்கள் இருக்குது. என்ன நோயினே தெரியாத ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே தான் இருக்குது.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும்.